இப்போ மந்திரவாதிகளை ரட்சிக்கப்பட்ட ஜனங்க விடுறது இல்லை. அதாவது போதகமார்கள் அவனை கூப்பிட்டு வந்து மந்திரவாதி கூப்பிட்டு வந்து சாட்சி சொல்ல வச்சு அவன் என்னென்னலாம் பண்ணானோ எல்லாத்தையும் சொல்லி கொஞ்சம் ஜனங்க கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க, சுவாரஸ்யமாக உட்காந்து கேட்டுன்னு இருப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை, அன்னெசரி. அதெல்லாம் ரட்சிக்கப்பட்டானா அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கை எப்படி இருக்குது? அவன் சாட்சி சொல்லினே இருப்பான், திடீர்னு பார்த்தா அவனே பாஸ்டர் ஆகிடுவான். இது நடக்குது. இது எதை வச்சு வண்டி ஓடும்னு எனக்கு தெரியல. அது கர்த்தர் தான். யார் கரெக்ட் யார் தப்புன்றது இல்லை. இந்த இடத்துல இருதயம் செம்மையாக இல்லை, உனக்கு இதில் பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். துர்க்குணம், பொல்லாப்பு இவையெல்லாம் அகற்றணும். நம்ம புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம் இல்லையா? இது புதிய ஏற்பாட்டு சபை தான். துர்க்குணம் பொல்லாப்பு இருக்கா? என்னையா குடுக்கல்னா தான் வாயில் மூக்கில் ரத்தம் வருன்றீங்க, தசமாகம் சொல்கிறாங்க இல்லையா? தசமாகம் கொடுக்கலன்னா அவ்வளோதான் நீ. அதே உண்மைதான். மூக்கில் வாயில் ரத்தம் வருன்றது இல்லை, கொடுக்கறதுல ஒரு ஆசீர்வாதம். என்ன அது பழைய ஏற்பாடோடு போச்சுன்னா அது பழைய ஏற்பாடு போச்சு. இல்லை புதிய ஏற்பாட்டில் அதோடைய நம்முடைய கிரியைகள் அதிகமாக இருக்கணும். பரிசேயர் சதுசேயருடன் மத்தேயுல வாசிக்கிறோம். அதை நம்ம அப்படி விசுவாசிச்சா அது கொடுக்குறதுல தப்பு இல்லை. இப்படி பார்த்தா நான் கொடுக்க மாட்டேன்னா யாரும் ஒன்றும் கம்பல் பண்ண போகிறது இல்லை. என்ன அது அது வந்து வந்து ஒரு ஒரு காரியம், அவ்வளோதான். அது காட்டிலும் பல காரியங்கள் இருக்குது. இங்கே பார்த்தா பணம் என்பது பேதுருடைய ஊழியத்தில் காலடியிலே காணப்படுகிறது. அந்த பண விஷயத்தில் பேதுரு ரொம்ப தன்னை காத்துக்கொள்கிறார். இது ஊழியக்காரன் எடுக்க வேண்டிய ஸ்டாண்டு. விசுவாசி எப்படி இருக்கணும்? இங்கே கொடுத்து இந்த மனுஷனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வருகிறது, இவன் கடிந்து கொள்ளப்படுகிறான், இவன் துர்க்குணம் இருக்குதுன்னு அர்த்தம். பணத்தால் ஒரு விஷயம் சாதிக்கணும்னு நினைக்கிற அது உன்னதத்திலிருந்து வருகிற ஆவியை, பரிசுத்தாவியை துக்கப்படுத்துகிற காரியம். என்ன குடுக்கு குடு குடுன்னு சொல்கிற பிரசங்கம் தான் நம்ம கேட்டிருக்கிறோம். இது என்ன வினோதமாக இருக்குது? கொடுக்க வந்தவனை போய் சபிக்கிறாத குறையாக பேசுகிறாரு இந்த மனுஷன். இது ஒரு ஷாக்கிங் சீன் ஆயிடுச்சு சீமோனுக்கு. ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிடுவாங்க சில பேர். நோய் நொடியில் வர்ற வரைக்கும் தான் அவனுக்கு வலி வேதனை முக்கியத்துவம் பார்த்து ஆண்டவர் ஆண்டவர்ன்றது. எல்லாம் குணமாயிட்டு எல்லாம் சிறையிருப்புலாம் திரும்பப்பட்டோடனே பாஸ்டர் எப்படி இருக்கிறாரு, அவருக்கு பின்னணி என்ன, அவருக்கு எப்படி வருமானம், அவர் எப்படி ஜீவியம் பண்ணுறாரு எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதான் வெளியரங்கமாக தேர்தல் இல்லையா? அது ஒன்றும் பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்னு இல்லை. சொல்ல வர்றது என்னன்னா ரொம்ப விவரமாக இருப்பாங்க விசுவாசிங்க.